வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி சிக்கன் எடுத்துருக்குறோம். இன்றைக்கி சிக்கனை தாங்க குழம்பு வைக்க போகிறோம். ஆனால் தேங்காய் இல்லாமல் சிக்கனை குழம்பு வச்சு இன்றைக்கி சாப்பிட போகிறோம் சமைச்சு. இப்போ வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கிருவோம் சிக்கனை. வாங்க, இப்போ மஞ்சள் பொடி போட்டுக்கிருவோம். இப்போ கடையில் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் பருன் சைஸாக வெட்டி தந்திருக்காங்க. நம்ம குழம்புக்கு தக்கன நல்லா வெட்டி எடுத்துக்கிருவோம் க்ளீன் பண்ணி. நல்லா வெட்டி எடுத்து க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம மஞ்சள் பொடி போட்டிருக்கோம். நல்லா விரவி விட்டுருவோம். சிக்கனில் விரவி விட்டு அலசி எடுத்துக்கிடுவோம். இந்த முறை நான் குழம்புக்கு வந்து கருகப்பட்ட வகை போடலை, கடுகு உளுந்து போட்டு தான் தாளிக்க போகிறேன் சிக்கன் குழம்புக்கு. இப்போ சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிடுவோம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம். இப்போ மிளகாய் தக்காளியும் சேர்த்து வதக்கிக்கிடுவோம் தாளிப்போட. எடுத்துக்கிடுவோம்.
இப்போ இஞ்சி பூண்டையும் இதோட போட்டு நல்லா பச்சை வாடை மாற்றத்தையும் வதக்கி விட்டுக்குருவோம். சேர்த்துருவோம். இப்போ தாளிப்பில் வந்து நம்ம சிக்கனை சேர்த்து நல்லா கிண்டி விட்டுட்டு அப்படியே மூடி வச்சுருவோங்க. நல்லா சிக்கன் வேகட்டும். நம்ம சின்ன வெங்காயத்தை அரைச்சி எடுத்துருவோம். நான் சிக்கனுக்கு வந்து தண்ணி ஊற்ற மாட்டேன். ஏற்கனவே சிக்கன் வந்து தண்ணி விடும், அந்த தண்ணியிலையே வேகட்டும். இப்போ நான் ஒரு தட்டை போட்டு மூடிடுறேங்க. இப்போ பாருங்கள், சிக்கன் கறி குழம்புக்கு வந்து நான் முருங்கைக்காவும் 2 உருளைக்கிழங்கும் வச்சுருக்கிறேன். இது மரத்து காய் தான். இப்போ முருங்கைக்காயை நம்ம வெட்டி தண்ணியில் போட்டுக்கிருவோம். நல்லா அலசிட்டு கறி இது நல்லா வெந்ததுக்கப்புறம் குழம்பு கூட்டையில் நம்ம முருங்கைக்காய் உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கிருவோம். இப்போ முருங்கைக்காவை சின்ன சின்னதாக நறுக்கி போட்டுக்கிருவோம். தக்காளி மிளகாலாம் நம்ம தாளிப்புலையே சேர்த்துக்கிட்டாச்சு. இதை மட்டும்தான் நம்ம குழம்புல சேர்க்கணும். இப்போ கறியை பார்ப்போம், கிண்டி விட்டுக்கிருவோம் வெந்திருக்குதாண்டு. பாருங்கள், தண்ணியே நாங்கள் ஊற்றலை, எப்படி கோழிக்கறி தண்ணி விட்டுருக்குதுன்னு பாருங்கள். இப்போ முருங்கைக்காயும் உருளைக்கிழங்கையும் இதோட சேர்த்து மூடி வச்சுட்டு நம்ம வெங்காயத்தை அரைச்சி எடுத்துக்கிருவோம்.
இப்போ மூடிடுவோங்க. நம்ம குழம்பு மசாலா பொடி சேர்க்கும்போது உப்பு சேர்த்துக்கிருவோம். வெங்காயத்தை இப்படி அம்மியில் கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி எடுத்துருவோங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அம்மியில் வச்சு அரைச்சி இப்படி எடுத்துக்கிருவோங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வெங்காயத்தை ஃபுல்லாக அரைச்சி எடுத்துருவோங்க. இப்போ இந்த வெங்காயத்தையும் மெதுவாக அப்படியே அரைச்சி எடுத்துருவோங்க. இப்போ திறந்து பார்ப்போம். பாருங்க, நல்லா கறிலாம் வெந்து வந்துருச்சு. இப்போ உப்பு சேர்த்துக்கிருவோம். இப்போ அரைச்ச வெங்காயத்தை இதோட சேர்த்துருவோம். சின்ன வெங்காயம் இப்படி அரைச்சி சேர்த்தோம்னா குழம்பு வந்து கொஞ்சம் ருசியாக இருக்குங்க. அதனால இப்படி அரைச்சி சேர்த்துக்கிறேன்னு. கறி மசாலா பொடியும் கறி குழம்பு மசாலா பொடியும் சேர்த்துக்கிருவோம். குழம்பு மசாலா, மஞ்சள் பொடி சேர்த்துக்கிருவோம். உப்புலாம் சேர்த்தாச்சு. இப்போ மஞ்சள் தூள் சேர்த்துக்கிருவோம். சேர்த்துட்டு இப்போ நம்ம கொஞ்சம் தேவையான அளவு தண்ணியை சேர்த்துட்டு அப்படியே ஒரு கிண்டு கிண்டி விட்டு அப்படியே மூடி வச்சுருவோங்க. நல்லா கொதித்து வற்றி வரட்டும், இறக்கிடுவோம். ஏண்டா சின்ன வெங்காயம் நம்ம இப்போ கறியோடு சேர்த்துருக்கோம். அந்த வெங்காயம் நல்லா கொதிச்சு வரணும்.
இப்போ வந்து நல்லா வெங்காயத்தோட பச்சை வாடை, மசாலா வாடையெல்லாம் நல்லா கொதித்து அது மாறி வரணும். இப்போ தட்டை போட்டு மூடிடுவோங்க. நல்லா கொதித்து வரட்டும். வந்ததுக்கப்புறம் தட்டை திறந்து வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கிடக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம இறக்கி குழம்ப ஊற்றி சாப்பிட்ருவோம். ஏன்னா அந்த பச்சை வாடையில் மாறணும். இப்போ மூடிக்கிடுவோம். மூடியை போட்டு இப்போ பார்ப்போங்க. பாருங்க, குழம்பு நல்லா வற்றி நல்லா கம கமண்டு வாசம். கறி குழம்பு பாருங்க. இப்படி கட்டியாக இருக்கணுங்க. இப்போ இறக்கிடுவோங்க. இறக்கி சாப்பிட்டுட்டு டேஸ்ட்டு எப்படின்னு சொல்லிடுறேன். கறி குழம்பு ரெடி ஆகிருச்சு. இப்போ கறி குழம்பை எடுத்து வச்சு சாப்பிடுவோங்க. பாருங்க, நம்ம குழம்பு சட்டியில இருந்து குழம்ப ஊற்றும் போதே அவ்வளோ ஒரு வாசமும் அவ்வளோ ஒரு மணமுமா வருது பாருங்க. இன்னைக்கு சிக்கன் கறி குழம்புங்க, சுட சுட. குழம்பு சாப்பிடையிலே சாதத்தில் பிணைஞ்சு சாப்பிடச்சுலேயே சாறு இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதுங்க. சிக்கன் நம்ம சவைக்கும்போது வாயில் போட்டு சவைக்கும்போது சாதத்தோட பஞ்சு மாதிரி இங்கே நல்லா கறிலாம் வெந்து நல்லா நம்ம சின்ன வெங்காயம்லாம் நல்லா அம்மிலே அரைச்சி அதில் போட்டு சேர்த்துருக்கோம் பாருங்கள். அந்த உப்பு சாறு காரம்லாம் இறங்கிங்க குழம்பு டேஸ்ட்டாக இருக்குதுங்க. இவ்வளோ ஒரு ருசியாக இருக்குது. இது மாதிரி நீங்கள் தேங்காய் இல்லாமல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கன் குழம்பு அவ்வளோ அருமையாக இருக்குதுங்க. எனக்கு பேசக்கூட தேனலை, சாப்பிட்டுக்கிறேங்க நல்லா. ஆனால் குழம்பு சுட சுட இருக்குதுங்க சாதத்தோடு சாப்பிடும்போது. நல்லா சிக்கன் குழம்புல முருங்கைக்காய் உருளைக்கிழங்குலாம் போட்டிருக்கேன். நல்லா மாவு மாதிரி வெந்துருச்சு. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குதுங்க. குழம்பு திண்டா தனி குழம்பு ருசி தாங்க.
நீங்களும் இப்படி சிக்கனை எடுத்து சமைச்சு குடும்பத்தோட இப்படி தேங்காய் இல்லாமல் வச்சு சாப்பிட்டு பாருங்க. சமைச்சு அந்த குழம்பே தனி ருசி தாங்க, வேற லெவல்னு தான் சொல்லலாம். எனக்கு அப்படியே பேசுறதுக்கே வர மாட்டேங்குங்க பேச்சு. ஏன்டா அதோட டேஸ்ட்டு அப்படி இருக்குதுங்க. நல்லா அதில் மசாலா எல்லாம் நல்லா போட்டு கலந்து நல்லா சின்ன வெங்காயத்தை அரைச்சி ஊற்றி நல்லா நச்சுண்டு வச்சுருக்குங்க குழம்பு. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, ருசியாக இருக்குது. நாக்கில் பட்ட உடனே அப்படியே பூ மாதிரி கறி சமைச்ச உடனே பஞ்சு மாதிரி போகுதுங்க. இதே மாதிரி நீங்களும் சிக்கன் எடுத்து சமைச்ச குடும்பத்தோடு சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.